ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சேனல்ல பார்க்கக்கூடிய பதிவானது உங்க அனைவருக்குமே ரொம்ப ரொம்ப பயனளிக்கக்கூடிய ஒரு பதிவு தாங்க. நாளைய தினம், அதாவது பதினொன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை அமாவாசை தினம். அதாவது மார்கழி மாதத்தினுடைய அமாவாசை. மார்கழி மாதமானது எப்படி ரொம்பவே விசேஷமான மாதமோ அதே போல மார்கழி மாதத்துல வரக்கூடிய அமாவாசையும் விசேஷமானது தாங்க. இந்த மாதம் முழுவதுமே இறை வழிபாடு செய்வதற்கு உகந்த நாள். அதுலேயும் இந்த அமாவாசை ரொம்பவே விசேஷமானதுங்க. ஏன்னா மார்கழி மாத அமாவாசை தினத்துல தான் அனுமன் வந்து அவதரித்திருக்காரு. அத்தகைய அமாவாசை தினத்துல நம்ம ஏற்றக்கூடிய முக்கியமான ஒரே ஒரு தீப முறையை பற்றி தான் இந்த பதிவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் மதிப்பு கொண்ட ஒரிஜினல் கருங்காலி மாலை நம்ம கிட்ட ஆயிரத்தி நூறு ரூபாய் மட்டுமே. பாலிஸ்டர் மாலையும் நம்ம கிட்ட இருக்கு. எயிட் எம்எம்ல பாலிஸ்டர் மாலை வேணும்னா ஆயிரத்தி நானூறு ரூபாய் வரும். கேஷ் ஆன் டெலிவரி நம்ம கிட்ட கிடையாதுங்க. ரொம்ப நம்பகத்தமையா தினமும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வாங்கிட்டு இருக்காங்க. மாலையிலேயே பல வகை இருக்குங்க. ஃபர்ஸ்ட் குவாலிட்டி மாலை இந்த ரேட்டுக்கு உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காதுங்க. CONTACT எண்பத்தெட்டு எழுபது பத்து எழுபத்தஞ்சு இருபத்தி ஏழு.
வரக்கூடிய அமாவாசை விசேஷமானதாங்க. அந்த அமாவாசையில் நம்ம வழிபாடுகள் செய்வதை வந்து வழக்கமாக வந்து வச்சுருக்கோம். இருப்பினும் கூட அமாவாசைகளில் பெரிய அமாவாசையாக ஆடி அமாவாசை, தை அமாவாசை, புரட்டாசி அமாவாசையை வந்து சொல்லுவாங்க. அதாவது வருடத்தில் வரக்கூடிய பன்னிரெண்டு அமாவாசைகளில் குறிப்பிட்டு இந்த மூன்று அமாவாசைகள் ரொம்ப ரொம்ப முக்கியமான அமாவாசைன்னு சொல்லுவாங்க. மற்ற அமாவாசைகளில் நீங்கள் விரதம் இருந்து முன்னோர்களை வழிபாடு செய்யாவிட்டாலும் கூட இந்த மூன்று அமாவாசைகளில் விரதம் இருந்தீங்கனாலே அந்த வருடம் முழுவதும் நீங்கள் வழிபாடு செய்ததற்கு சமமா அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு ரொம்பவே பெரிய அமாவாசை. அதே போலதாங்க இந்த மார்கழி மாத அமாவாசையும் விசேஷமானது. முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்க வேண்டும், அவற்றை நம்ம பெற வேண்டும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம என்ன பண்ணணும்னா அமாவாசையில் வழிபாடுகள் எல்லாம் செய்ய வேண்டும். இப்படி அமாவாசையில் நம்ம தொடர்ந்து வழிபாடுகள் செய்து வந்தோம் அப்படின்னா நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய பித்ரு தோஷமானது நீங்கி போகும். சொல்லப்போனால் இந்த அமாவாசை தினம் அந்த நாள் முழுவதுமே காணப்படுது. கிட்டத்தட்ட அஞ்சரை மணி வரைக்குமே இருக்குங்க. அதனால் நாளைய தினத்தில் தவறாமல் நீங்கள் வழிபாடுகள் எல்லாம் செய்துக்கோங்க. முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கக்கூடியவங்க எல்லாம் அதிகாலையில் இருந்து மதியத்திற்கு முன்பாகவே வந்து தர்ப்பணம் எல்லாம் கொடுத்து முடிச்சிடுங்க. படையல் போட்டு வழிபாடு செய்யக்கூடியவர்கள் மதியம் ஒரு மணிக்கு முன்னாடியே வந்து நீங்கள் படையலும் போட்டு வழிபாடுகள் எல்லாம் செய்ய வேண்டும். சொல்லப்போனால் இந்த திதி எப்போ ஆரம்பமாகுது அப்படின்னா புதன்கிழமை நைட்டே வந்து ஆரம்பமாயிடுதுங்க. அதாவது புதன்கிழமை இரவு ஏழு மணி இருபத்தி ஐந்து நிமிடத்திற்கு அமாவாசை திதியானது ஆரம்பமாகுது. இந்த திதி மறுநாள், அதாவது வியாழக்கிழமை மாலை ஐந்து மணி ஐம்பத்தி ரெண்டு நிமிடம் வரைக்கும் வந்து காணப்படுது.
அதனால் முழுமையான அமாவாசை அப்படின்னா வியாழக்கிழமையை தான் எடுத்துக்கணும். நம்ம அன்றைய தினத்தில் தான் வழிபாடுகளை எல்லாம் செய்ய வேண்டும். இப்படி அமாவாசைக்கு வழிபாடு செய்யக்கூடியவர்கள் என்னென்ன காய்கறிகள் எல்லாம் சேர்த்து கொள்ள வேண்டும், எப்படி வழிபாடுகள் செய்ய வேண்டும் அப்படின்றதெல்லாம் ஏற்கனவே நம்மளுடைய சேனலில் நிறைய பதிவுகள் இருக்குங்க. இன்னும் பார்க்கல அப்படின்னா சேனலை விசிட் பண்ணி பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் காக்கைக்கு கண்டிப்பாக அன்றைய தினத்தில் நம்ம சாதம் வைப்போம். அப்படி வைக்கக்கூடிய சாதம் எச்சில் படாத உணவாக இருக்கணும். அதை நீங்கள் சரியாக பார்த்துக்கோங்க. பொதுவாகவே மற்ற தினங்களில் நீங்கள் அன்னதானங்கள் செய்வதை விட அமாவாசையில் ஒரே ஒருத்தருக்காவது நீங்கள் அன்னதானம் செய்யுங்க. நீங்கள் செய்யக்கூடிய தான தர்மங்கள் உங்களை கண்டிப்பாக காப்பாற்றி கொடுக்கும். நல்ல நேரத்தில் சரியான தருணத்தில் உங்களுக்கு அது உதவியாக இருக்குங்க. நீங்கள் செய்யக்கூடியது தானம் அது அன்னதானமாகவும் இருக்கலாம், வஸ்திர தானமாகவும் இருக்கலாம். இருப்பினும் கூட தானத்தில் சிறந்த தானம் என்றாலே அன்னதானம் மட்டும்தான் நம்ம ஞாபகத்துக்கு வரும். முடிந்த அளவுக்கு அன்னதானம் கொடுங்க. வஸ்திர தானத்தை விட அன்னதானம் ரொம்ப பெருசுங்க. அதுவும் அமாவாசை தினத்தில் நீங்கள் யாராவது ஒருத்தருக்காவது அன்னதானம் செய்யணும். அது ரொம்ப ரொம்ப நல்ல பலன்களை எல்லாம் உங்களுக்கு பெற்றுக் கொடுக்கும். மேலும் உங்களுடைய பித்ரு தோஷங்களை எல்லாம் நீக்கி முன்னோர்களுடைய ஆசீர்வாதத்தை பெற முடியறதுக்குரிய ஒரு எளிமையான முறையாக இந்த அன்னதானத்தை வந்து சொல்லலாம். அப்படிப்பட்ட அன்றைய தினத்தில் செய்யக்கூடிய முக்கியமான தீப முறை, அதாவது அதை ஏற்றக்கூடிய வழிமுறைகள் என்னென்ன அப்படின்றதான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அமாவாசை இரவு நேரத்தில் ஏற்றக்கூடிய முக்கியமான தீப முறை தாங்க இப்போ நம்ம சொல்ல போகிறது. ஆனால் இந்த அமாவாசை திதி வியாழக்கிழமை ஈவினிங் டைம், அதாவது ஐந்து மணி ஐம்பத்தி ரெண்டு நிமிடத்துக்கே முடிஞ்சிடுது. அப்புறம் எப்படி இந்த தீபத்தை வந்து நம்ம ஏற்ற முடியும்? அதற்கும் ஒரு வழி இருக்குங்க. ஏன்னா இந்த அமாவாசை திதியானது புதன்கிழமை இரவு ஏழு மணி இருபத்தைந்து நிமிடத்திற்கே தொடங்கிடுது. அதனால் தாராளமாக நீங்கள் இரவு எட்டு மணிக்கு மேலே இந்த தீபத்தை வந்து ஏற்றலாம். புதன்கிழமையே இந்த தீபத்தை ஏற்றுங்க, பயன்படுத்திக்கலாம், எந்த தவறும் கிடையாது. ஏன்னா அமாவாசை திதி அப்போ காணப்படுது. இந்த தீபம் ஏற்றுவதற்கு நீங்கள் பச்சரிசி வந்து எடுத்துக்க வேண்டுங்க. பச்சரிசி மகாலட்சுமியினுடைய அம்சம் நிறைந்த ஒரு பொருள். எந்த ஒரு பரிகாரமாக இருந்தாலும் அதற்கு நம்ம பயன்படுத்தக்கூடியது பச்சரிசியாக தான் இருக்கும். அதனால் பச்சரிசி எடுத்துக்கோங்க. அதாவது நான்கு திசைகளில் இருந்து நமக்கு நல்ல விஷயங்களை எல்லாம் கொண்டு வரக்கூடிய, அதாவது பாசிட்டிவான ஒரு வைப்ரேஷனை கொண்டு வரக்கூடிய அளவுக்கு ரொம்பவே முக்கியமானதாக இந்த தீபத்தை தாங்க சொல்லப்படுது. அதனால் நான்கு திசைகளுக்கும் அப்படின்னு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அதுக்கு மேலே ஒரு ரூபாய் நாணயம், ஒரு ரூபாய் நாணயம் எடுத்து அந்த நான்கு திசைக்கும் நம்ம நான்கு முறை வச்சுருக்கோம் இல்லையா, அதில் ஒவ்வொரு இடத்துக்குமே ஒவ்வொரு ரூபாய் மேலே வந்து வச்சுக்கோங்க. அதற்கு மேலே நீங்கள் ஒரு அகல் வைத்து நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்ற வேண்டும். குறிப்பாக இந்த தீபமானது இரவு நேரத்தில் தாங்க ஏற்ற வேண்டும். எப்படி இந்த தீபம் இருளில் வந்து சுடர் விட்டு எரிந்து ஒளியை கொடுக்குதோ அதே போல் நம்முடைய வாழ்க்கையிலும் இருக்கக்கூடிய அத்தனை விதமான கஷ்டங்களையும் போக்கி நமக்கு ஒரு வழி கிடைக்க வேண்டும், ஒரு ஒளி பிறக்கணும் அப்படின்றதுக்காக இந்த தீபம் வந்து அதற்கு உதாரணமாக தான் ஏற்றப்படுது. அதனால் நைட் டைமில் ஏற்றுங்க. குழந்தைகள்லாம் தூங்குனதுக்கு அப்புறமா கூட நீங்கள் ஏற்றுங்க. வீட்டுக்கு வெளியில் ஏற்றுறது தான் ரொம்ப நல்லது.
மேலும் வீட்டுக்கு வெளியில் பால்கனி, வீட்டுக்கு பின்னாடி இருக்கிற வாசப்படி, இந்த மாதிரி எங்கே வேணால் நீங்கள் ஏற்றிக்கலாம். ஏன்னா இந்த தீபத்தை நீங்கள் இப்போ அணைத்து எடுத்து வைக்க போகிறது கிடையாது. தானாகவே இந்த தீபம் குளிர வேண்டும். தீபம் எல்லாம் எரிந்து தானாக குளிர்ந்து முடிந்து அப்படியே இருக்கும் இல்லையா? காலையில் நீங்கள் எழுந்து அதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த பச்சரிசியை எடுத்து நீங்கள் காக்கை குருவிகளுக்கெல்லாம் தானமாக வந்து கொடுத்துடுங்க. அந்த அரிசிக்கு மேலே ஒரு ரூபாய் நாணயம் வச்சுருப்போம். அப்போ நான்கு ரூபாய் நாணயம் உங்களுக்கு கிடைக்கும். அந்த ஒவ்வொரு ரூபாய் நாணயத்தையும் நீங்கள் பணம் வைக்கக்கூடிய இடம், பர்ஸு இல்லை லாக்கரு, இந்த மாதிரி எங்கே வேணாலும் வச்சுக்கலாங்க. நல்ல ஒரு ப பலன் கிடைக்கும். சொல்லப்போனால் நீங்கள் உங்கள் பேக்கெட்லேயே கூட தனியாக அந்த காயினை வச்சுக்க முடியும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். எப்போதுமே ஒரு ரூபாய் நாணயத்துக்கு அவ்வளவு சக்தி உண்டுங்க. ஒரு ரூபாய் நாணயத்தை வைத்து நம்ம எல்லா விதமான விஷயங்களையும் செய்வோம். அப்படி இந்த நாணயத்தை வைத்து செய்யக்கூடிய எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் கண்டிப்பாக வெற்றியடையும். நம்ம நிறைய இடங்கள்ல பார்த்துருப்போம், நூற்றி ஒரு ரூபாய், ஐநூற்றி ஒரு ரூபாய் அப்படின்னு ஒரு ரூபாய் வைத்து தான் நம்ம வழிபாடு செய்வோம். ஒரு வெற்றிலை பாக்கில் வைக்கணும் அப்படின்னா கூட ஒரு பத்து ரூபாயே வைக்க மாட்டோம், பதினோரு ரூபாயாக தான் வைப்போம் இல்லையா? அது மாதிரி இந்த ஒரு ரூபாய் நாணயத்துக்கு அப்படின்னு நிறைய சிறப்புகளானது காணப்படுதுங்க. இந்த எளிமையான ஒரு பரிகார முறையை தவறாமல் அமாவாசை தினத்தில், அதுவும் இரவு நேரத்தில் நீங்கள் செய்துக்கோங்க. நல்ல ஒரு பலன் கிடைக்கும். நிறைய பேர் செய்து பலன் அடைந்திருக்கக்கூடிய ஒரு அற்புதமான வழிபாட்டு முறை. நம்பிக்கையோடு செய்யுங்க. அது மட்டும் இல்லாமல் யாருக்கெல்லாம் இந்த பரிகாரத்தின் மேலே நம்பிக்கை இருக்கோ அவங்க மட்டும் இந்த பரிகாரத்தை வந்து செய்யுங்க. அப்போதான் உங்களுக்கு நல்ல பலனானது கிடைக்கும். எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் நம்பிக்கையோடு வந்து செய்வதற்கு முயற்சி செய்யுங்க. மேலும் அன்றைய தினத்தில் மற்றும் ஒரு விசேஷமானது காணப்படுது அப்படின்னா அது என்னன்னா அனுமன் ஜெயந்தி தாங்க. தீவிர ராம பக்தனாகிய அனுமன் அவதரித்த அற்புதமான நாளாக தான் இந்த மார்கழி மாத அமாவாசையானது காணப்படுது. மேலும் ஒருவருடைய வீட்டில் நிறைய பிரச்சனைகள், சண்டைகள் நடக்குது, வாழ்க்கையை பார்த்தாலே பயம் வருது அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் எல்லாருமே அனுமன் சாலிசாவை உங்களுடைய வீட்டில் தினம்தோறும் வந்து ஒலிக்க செய்யுங்க. நிச்சயமாக உங்களுக்கு ஒரு தைரியமானது கிடைக்கும். அனுமன் ஜெயந்தி அன்று தவறாம அனுமனுக்கு உளுந்து வடை செய்து வழிபாடு செய்யுங்க. இப்படி அவருக்கு வழிபாடு செய்யும் பொழுது உங்களுடைய தோஷங்களானது நீங்கி போகும். யாரெல்லாம் அனுமனை வந்து நீங்க மனதார நினைத்து கொண்டு வழிபாடுகள் செய்கிறீங்களோ அவரை சரணாகதி அடையக்கூடியவங்க அத்தனை பேருக்குடைய வாழ்க்கையிலையும் இருக்கக்கூடிய கஷ்டங்களை எல்லாம் விலக்கி கொடுப்பாரு. அதனால தவறாம அனுமன் ஜெயந்திக்கே அனுமனை வந்து வழிபாடு செய்யுங்க. மேலும் ஸ்ரீராம ஜெயம் என்ற மந்திரத்தை மனதார வந்து நீங்க சொல்லிட்டு வாங்க. உங்களால் சொல்ல முடியல அப்படின்னா நீங்கள் எழுதிட்டும் வரலாங்க. ஸ்ரீராம ஜெயத்திற்கு அவ்வளவு சக்தி காணப்படுது. இந்த மந்திரத்தை நீங்கள் தொடர்ந்து சொல்லிட்டு வரும் பொழுது அனுமனுடைய ஆசீர்வாதமும் ராமருடைய ஆசீர்வாதமும் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். மேலும் அனுமன் ஜெயந்தி அன்று என்ன தீபத்தை வந்து அனுமனுக்கு ஏற்றி வழிபாடு செய்ய வேண்டும், எப்படியெல்லாம் அவரை வழிபாடு செய்யலாம், என்ன நெய்வேத்தியங்கள் வந்து வைக்கலாம் அப்படின்றத பற்றி ஏற்கனவே பதிவுகள் வந்து கொடுத்துருக்கோம். இன்னும் நீங்கள் பார்க்கல அப்படின்னா நம்ம சேனலில் போய் விசிட் பண்ணி அந்த வீடியோக்களை எல்லாம் பார்த்து பயன்பெற்றுக்கோங்க.
மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை எல்லாம் தொடர்ந்து பார்க்கறதுக்காக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இது மட்டும் இல்லாம நம்மளுடைய சேனல்ல நிறைய ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்கள் தினந்தோறும் வந்து பதிவேற்றம் செய்துட்டு இருக்கோம். இன்னும் நம்ம சேனலை பார்க்கல அப்படின்னா சேனலை விசிட் பண்ணி வீடியோக்களை எல்லாம் பார்த்து பயன்பெற்றுக்கோங்க. மேலும் இந்த பதிவில் இருக்கக்கூடிய தகவல்களை உங்களுடைய நண்பர்களும் உறவினர்களும் பார்த்து பயனடைவதற்காக அவங்களுக்கும் வந்து ஷேர் பண்ணுங்க. மீண்டும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களோட மற்றொரு பதிவில் சந்திக்கலாம்.